Hello everyone, welcome to Naveen India channel. நாம இன்னைக்கு எங்கே இருக்கோம்னா கிண்டி பிஎம் பிர்லா பிளானட்டோரியத்தில் இருக்கும். ஆக்சுவலி நம்ம அன்லாக்கி வந்து அது டிக்கெட் நம்மளுக்கு ஃபுல் ஷோ ஆயிடுச்சு, நம்மளுக்கு கிடைக்கல. எதுனால அது பிஎம் பிர்லா பிளானட்டோரியம்னா நம்மளுக்கு வானத்தில் என்னென்ன செயற்கைக்கோள்கள் இருக்குது, அதுக்கப்புறம் நட்சத்திரங்கள், விண்வெளி, அந்த கோடுலாம் சொல்லுவாங்களா, வியாழன், செவ்வாய் கிரகணம் அந்த மாதிரிலாம் சொல்லுவாங்களா, அதெல்லாம் பார்க்கலாம் லைவாக. ஆனால் பட் நம்மள அன்லாக்கி அதுக்கு டிக்கெட் ஃபுல் ஷோ ஆயிடுச்சு, கிடைக்கல. அதனால நம்ம என்ன பண்ண போறோம்னா அறிவியல் காட்சி கூடங்கள் போக போகிறோம், சயின்ஸ் கேலரி அதுக்கு பார்க்க போகிறோம். அதை வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்க்கணும்னா வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க நான் வீடியோக்குள்ளே ஃபுல்லாக காட்டுறேன் என்ன இருக்குன்னு சொல்லி. அதுக்கப்புறம் இந்த மாதிரி சின்ன சின்ன என்ன இப்படி இப்படி எல்லாம் விண்வெளிக்கு செல்றது சொல்கிற ராக்கெட் அதெல்லாமே போட்டிருக்காங்க, நிறைய போட்டிருக்காங்க. வீடியோவை நான் ஃபுல்லாக காட்டுறேன், வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, வீடியோக்குள்ளே போகலாம். அப்பா ரியல் ஃப்ளைட் ஏதோ நம்பர் தான் போட்டுருக்காங்க, ஹெச்எம் ஜீரோ ஃபோர் சிக்ஸ்ன்னு போட்டுருங்க. இன்னும் ஃப்ளைட் நம்பர் தான் இருக்கும்னு நினைக்கிறேன். வீலை தொட்டு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் டைம் எப்படி இருக்கு? சுற்றுதுங்க, அன்சர் ஆகாது போல, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. பார்த்தாச்சு. அப்படியே நெக்ஸ்ட் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க சேனல் மாதிரி இந்த சைடு வந்து ராக்கெட் வச்சிருக்காங்க. நான்லாம் தீபாவளிக்கு தாங்க ராக்கெட் விட்டுருக்கேன். இந்த மாதிரி ராக்கெட்லாம் இப்போ தாங்க பார்க்குறேன். வாவ், என்னங்க ஆச்சு, அவ்வளோ ஸ்ட்ராங்காக இல்லை. இதுதான் நம்ம விண்வெளிக்கு எடுத்துட்டு போகிற செயற்கைக்கோள் ராக்கெட் போல. இந்த மாதிரி மாடல்லாம் தயாரிப்பாங்க போல. நல்லா இருக்கு. இதுல தான் அந்த இது வருதோ, புகை நெருப்பு பொடியெல்லாம் வரும்ல. ஆ பரவாயில்லைங்க, ரியலாக இருக்கு. ரியலாக தான் எல்லாமே இங்கே வச்சிருக்காங்க. நல்லா இருக்கு. நம்ம விண்வெளிக்கு செல்ற ஒவ்வொரு செயற்கைக்கோளும் இப்படிதான் இருக்கு போல. ரயில் அந்த வண்டி இங்கே இருக்கு. இது பயங்கரமா இருக்குங்க. அந்த காலத்துல இப்படிதான் ரயில் இருந்திருக்கு, நிலக்கரி போட்டு விட்டுருக்காங்க. இதே வரும் போலயே அந்த ட்ரெயினோட இந்த ட்ரெயின் தான் பயங்கர வெயிட்டா இருக்கும் போலயே தண்டவாளத்துல. நல்லா இருக்குங்க. ஆக்சுவலி நான் ஊட்டி கொடைக்கானல்ல இந்த மாதிரி வண்டியெல்லாம் பார்க்கணும்னு வீடியோ பார்த்துருக்கேன். நம்ம தமிழ்நாட்டில் இருக்க நம்மளுக்கு ஒரு சர்ப்ரைஸாக இருக்கு. நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறேன். நல்லா இருக்கு. ஓகே, நெக்ஸ்ட் என்ன பார்க்கலாம் வாங்க, அப்படியே வாங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. ஓகேவா? ஆக்சுவலி பெரியார் அறிவியல் மையம் இங்கே தான் இருக்கு. பக்கம் பார்த்தா பிஎம் இல்ல பிளானட்டோரியம் இருக்கு. அதுக்கு நம்ம போட முடியல, ஷோ ஃபுல் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆக்சுவலி நம்ம இதுக்குள்ள போகலாம். ஆக்சுவலி இங்க கூட பார்த்தீங்கன்னா எல்லாமே சயின்டிஃபிஸ்டாக தான் இருக்கு எல்லாமே. இதெல்லாம் போட்டிருக்காங்க பிப்ரவரி, இதெல்லாம் என்னன்னு தெரியல. நிறைய படிச்சவங்க தான் எனக்கு தெரியும். அறிவியல் தொழில்நுட்பத்தை பத்தி படிச்சவங்க தான் தெரியும், நம்மளுக்கு தெரியல. பட் வீடியோ தெரிஞ்சவங்க ஏதாவது தெரிஞ்சா கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அதுக்குள்ள போகலாம்.
ரொம்ப பெருமையாக இருக்கு. ஆக்சுவலி என்னால் அவரோட சொந்த ஊரில் போயிட்டு அவர் நினைவெடுத்து என்னால் பார்க்க முடியல. ரொம்ப நாளாக வருத்தமாக இருக்குது. அது கண்டிப்பாக ஒரு நாள் போகணும்னு ஆசையாக இருக்கேன். இப்போ அவர் கூட ஒரு அவரோட புகைப்படத்தோட நான் ஒரு புகைப்படம் எடுத்துக்கிறேன். ஆசையாக இருக்கு, வாங்க போகலாம். ஆக்சுவலி இவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆக்சுவலி இவரை நான் பற்றி ரொம்ப படிச்சதில்லை. அவர் இறந்தப்புறம் நான் ரொம்ப படிச்சிருக்கேன். அவரை பற்றி நிறைய தெரிஞ்சிருக்கேன். அதே மாதிரி விவேக் சார் வந்து இவர் நிறைய அறிவுரை சொன்னதுனால நிறைய மரங்கள் நட்டிருக்காரு. அதை நான் ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிட்டு இன்னும் இதனால பண்ண முடியல. கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணணும்னு சொல்லிட்டு நிறைய தெரியும் மனசுல நினைச்சிட்டு கண்டிப்பாக ஒரு நாள் பண்ணுவேன். ஆக்சுவலி இவர் கூட ஒரு ஃபோட்டோ மட்டும் எடுத்துறேன். வாவ், செம்மையா இருக்குங்க. ரொம்ப சைலண்டா இருக்கு. சீரியஸா உண்மையா சொல்ல பயங்கர சைலண்டா இருக்கு. அறிவியல் காட்சிகள்லாம் இதுதான் போல. பயங்கர சைலண்டா இருக்கு. சீரியஸா என்னென்னமோ வச்சிருக்காங்க. இந்த சைடு பாத்தீங்கன்னா நிறைய பேர் வச்சிருக்காங்க. ஆல்பர்ட் ஐன்ஸ்டைன், வா, நியூட்டன் போட்டோ, ஓ எல்லாரும் இதுவும் வச்சிருக்கேன். ஆக்சுவலி எனக்கு கொஞ்சம் வாய் டங்கு ஸ்லிப் ஆகுன்றதுனால பேர் என்னால் படிக்க முடியல. உங்களுக்கு வீடியோவும் பாருங்க, பார்த்துக்குவாங்க. செம்மையா இருக்குங்க சீரியஸாக. வெரி சூப்பர். ஃபர்ஸ்ட் டைம் சென்னையில் இது மாதிரிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு என்னால் பார்க்க முடியல. சூப்பராக இருக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்தா ஆஹா, ஸ்கூல் படிக்கிறப்ப படிச்சதுங்க அது. ஓ சூப்பர். இப்படி வந்து எடுக்கலாம், இது அப்பதான் தெரியும். ஓ சூப்பர். அப்படி இந்த சைடு பார்த்தா பாருங்க, விளையாட்டில் இருந்து இயக்கும் ஆற்றல். ஓ சூப்பர். விசைகளின் விளையாட்டு, விரைவு பாதை. அப்புறம் டிஃப்ரெண்ட் ஃபுல் சயின்டிஸ்ட் ஆஃப் சூப்பருங்க, வேற லெவலுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா பெரியார், கருணாநிதி, பெரியார், நிறைய ஃபோட்டோ, காந்தி ஃபோட்டோஸ்லாம் வச்சிருக்காங்க. இந்த சைடு பார்த்தா இங்கே ஏதோ ஒன்று வச்சிருக்காங்க. பக்கம் போய் நேர போய் பார்க்கலாம். ஓ சூப்பருங்க. இந்த மாதிரி இதெல்லாம் என்னால் பார்க்கணுங்க. நம்ம சப்ஸ்கிரைப்க்கும் வியூவர்ஸ்க்கு இதெல்லாம் தெரியணும்னு சொல்லிட்டு தான் இந்த மாதிரிலாம் பண்ணுறேன். சூப்பர், கண்டிப்பாக தெரியணும் இது எல்லாருக்கும். வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணால் பாருங்க. சூப்பராக இருக்குது சீரியஸாக, ரொம்ப சைலண்ட்டாக. ஓ இது வாங்க வாங்க, இது காட்டுங்க. எல்லாம் ஸ்கூல் படிக்கப்ப படிச்சதுலாம் மறந்துருச்சு. இப்போ இருக்க ஜென்ரேஷன் பாதி பேருக்கு தெரியாது. இந்த மாதிரி இடத்துக்குலாம் நிறைய பேர் வந்து பாருங்க. நிறைய இடத்துக்கு போகாம இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்து பாருங்க. மூணு வச்சிருக்காங்க பாருங்களேன். அதை நம்ம டெஸ்ட் பண்ணக்கூடாது. நிறைய இந்த மாதிரி இடத்துக்குலாம் வந்தால் இருமுனை கூமுன்னு போட்டிருக்காங்க பாருங்களேன். தலைகீழ இருக்கு. ஓ பாருங்க, இந்த ரைட்டிங் அப்படியே பேக் சைடு அப்படியே தெரியுது வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இது என்னன்னு தெரியல, இங்கே போட்டிருக்காங்க. அது உங்களுக்கு நான் வீடியோ காட்டுறேன் பாருங்க. இந்த வாட்டி வீடியோ கொஞ்சம் ஸ்லோவாக போனேன். ஆக்சுவலி போன வீடியோல எல்லாம் நிறைய பேர் சொன்னாங்க வீடியோவில் இப்போ ஒன்றும் எதுவும் தெரியல, லைட்டாக தான் தெரியுதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால வந்து ஸ்லோவாகவே நான் போகிறேன். பட் வீடியோ லென்த்தாக இருந்தால் யாரும் பார்க்கறதுலன்னு சொல்லி தான் நான் ஸ்பீடாக ஓட்டேன். மழையும் உண்மைன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு யாரா தெரிஞ்சு கீழே கமெண்ட் பண்ணுங்க. வாங்க அந்த சைடு போகலாம். ஆக்சுவலி எங்கே போட்டிருக்காங்க? முதல் தளத்தில் என்ன இருக்குது? கடல் சாரும் காட்சிகள், இந்த நிறைய போட்டிருக்காங்க. ஆற்றல் கண்காட்சி கூட, விண்வெளி ஆய்வில் இந்தியா, உயிர் அறிவியல் கண்காட்சிகள், இதய கண்காட்சி கூடம், ராமானுஜம் கணித கண்காட்சி கூடம், நிறைய போடுறாங்க. கண்டிப்பாக பார்க்கலாம் வாங்க. ஓ, இங்கே தான் ஒன்று வச்சிருக்காங்க லைட் பாக்ஸ் செட் பண்ணி, என்னன்னு தெரியல, வாங்க பார்க்கலாம். ஓ செம்மையா ஏதோ எப்படி சொல்கிறது, அப்படியே அந்த செங்கோட்டை ஏதோ வச்சிருக்காங்க, பட் அது என்னன்னு எனக்கு கண்டிப்பாக தெரியல. கோயம்பேடு மொத்த விற்பனை அங்கன்வாடி. ஓகே, கோயம்பேடு மார்க்கெட் அப்படிங்க எடுத்து வந்து வச்சிருக்காங்க. கோயம்பேடு என்ன இருக்கோ அதை அப்படியே வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம கோயம்பேடு அழிஞ்சிட்டு வருது. இந்த மாதிரி ஒன்று பார்க்கறதுக்கு கொஞ்சம் மகிழ்ச்சியாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவும் அப்படியே தான் இங்கே வச்சிருக்காங்க. சூப்பர், நல்லா இருக்குது, சீரியஸாக ரியலாக இருக்குது. பஸ் ஸ்டாப் அது மாதிரி எல்லாம் சூப்பராக இருக்குது. ஓ நைஸ். போக்குவரத்து கண்காட்சி கூட, போக்குவரத்துக்கெல்லாம் கண்காட்சி கூட இருக்குன்னு இப்போ தான் நாங்கள் ஃபஸ்ட் டைம் நான் எக்ஸ்பெக்டேஷனே பண்ணுறேன். வாங்க பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு, அப்படி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க. ரொம்ப சைலண்டாக இருக்குது, நாம சைலண்டாக இருந்தால் நல்லா இருக்கு. சக்கர தொழில்நுட்ப வளர்ச்சி முதற்படி, அதுக்கப்புறம் கப்பல் காலங்களில் மாற்றங்கள், ஆகாய விமானங்கள், அப்படி எப்படி இந்த மாற்றங்கள் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அப்படியே போட்டிருக்காங்க. சூப்பருங்க. அது அதை காட்டுங்களேன் அப்படியே. இங்கே பாருங்க, ஃபஸ்ட்டு எப்படி மனிதன் உருவாகணும், எப்படி யூஸ் பண்ணாங்க, அதுக்கப்புறம் நம்ம எப்படி வந்தோம், அப்படியே அது கீழே ஒவ்வொரு வரிசையாக போட்டிருக்காங்க. ட்ரை சைக்கிள், அப்படியே பஸ், கார் எப்படி வந்தது, அதுக்கு மேலே ஃபஸ்ட்டு ட்ரெயின் இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி இருந்தது, அதுக்கப்புறம் எப்படி வந்தது போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் கப்பல், ஷிப் எல்லாம் எப்படி வந்ததுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு ஃப்ளைட்லாம் எப்படி இருந்ததுன்னு போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் கீழே என்ன மாதிரி அப்படி தேர்ட் வருஷம் போட்டுட்டே இருக்கும். சூப்பர், நல்லா இருக்கு. வா, இந்த சைடு பாருங்க, நீர்மூழ்கி கப்பல். Super super, very nice. First time நான் நேரில் கூட போய் பார்த்தது எல்லாமே இந்த மாதிரி பார்க்கறதா நல்லா இருக்கு. இப்படிதான் இருக்கும், நல்லா இருக்கு. ஜூம் பண்ணுங்க. ஸ்டாப். மாதிரி போட்டுருக்காங்கன்னா சக்கரங்கள்லாம் எப்படி வந்தது, வீலெல்லாம். ஆக்சுவலி நம்மளுக்கு வந்து நீ வண்டி டயர் மட்டும் தான் தெரியும். ஆனால் அந்த காலத்தில் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணிக்கிறாங்க பாருங்க, எப்படி மாற்றங்கள் வந்ததுன்னு அப்படியே ஒவ்வொன்றா போட்டிருக்காங்க. பரவாயில்ல, வாகனங்கள் காட்சி தான் போட்டிருக்காங்க. Super nice. Actually இங்கே எப்படி வச்சிருக்காங்க பாருங்களேன். வா, இன்ஜின் சொல்லிட்டான். ரிச்டா த்ரீ வெனி ரயில்வே இன்ஜின். இன்ஜின் எல்லாம் இப்படியெல்லாம் இருக்குமா? வா, அப்படியே மாற்றங்களாக வச்சிருக்காங்க. ரயில்வே இன்ஜின், ரயில் இங்க பாருங்க, போர் விமானங்கள். நம்மளால பார்க்க முடியலன்னா இங்க இருக்க ரொம்ப லக்கி. நம்ம நம்ம கொடுத்து வச்சிருக்கோம் இந்த மாதிரிலாம் இருக்கிறது. அப்படியே இந்த சைடு பார்த்தா கார் எலக்ட்ரிக் பொருள் எல்லாம் இருக்கு. காரோட எலக்ட்ரிக் பொருள்லாம் வச்சிருக்காங்க. கார் எப்படி தயாரிக்கிறாங்கன்னு சொல்லி வாங்க அப்படியே நான் காட்டுறேன். இன்ஜின் இந்த சைடு வச்சிருக்காங்க. அப்படியே இந்த சைடு இதெல்லாம் நம்ம இதெல்லாம் என்னன்னு கூட தெரியாதுங்க. ஆனா இப்படிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு தெரியும்.
டிராக்டர், அந்த காலத்து டிராக்டர் போல் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? அதோட பார்ட்ஸ்லாம் வச்சுருக்காங்க. எப்படி டிராக்டர்லாம் ரெடி பண்ணுறாங்க, எப்படியோட இன்ஜின் அதெல்லாம் எப்படி வச்சுருக்காங்க. ஆனால் பாருங்க, சினிமாவில் பார்த்த காரில் அங்கே நிறுத்திருக்காங்க. சூப்பருங்க. நான் லக்கின்னு நினைக்கிறேன் நான் அங்கே வந்தது. நல்லா இருக்கு பார்த்தீங்களா? அதோட பார்ட்ஸ் இங்கே வச்சிருக்காங்க. கார் அது பக்கமே அதோட பார்ட்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லி வச்சிருக்காங்க. மாதிரி சிருந்துவான் பாருங்க எப்படி இருக்குன்னு சொல்லி. அப்படியே இந்த சைடு வந்தால் இங்கே வந்து என்ன வச்சிருக்காங்க? ஆ கண்டுபிடிச்சிட்டாங்க இது என்னன்னு, ஆயில் மோட்டார்ஸ். அந்த காலத்தில் ஆயில். என்ன பண்ணுவாங்க, மெட்ராஸ் ஹார்பர் வச்சிருக்காங்க. சூப்பருங்க, நிறைய வச்சிருக்காங்க. ஆக்சுவலி இந்த மாதிரி இடம்லாம் நம்ம பார்க்கணும். பட் ஆனால் ரியலாக போய் பார்க்காம இப்படி பார்க்கறது ஒரு நல்லதான் நம்மளுக்கு. ஏன்னா ஒரு சில ஏன்னா ஹார்பர்லலாம் லைசன்ஸ் இருந்தால் தான் விடுவாங்க. ஆனால் இங்கே வந்து நம்ம நேரில் பார்த்துக்கலாம், கொஞ்சம் நல்லா இருக்கு. அது இந்த சைடு வந்து எவ்வளோ பெரிய ஃப்ளைட் மூணு வச்சுருக்காங்க. இது ரயில் இன்ஜின் எப்படி இருக்கு நிறைய இருக்கு. அப்படி இருந்ததுன்னா பயிற்சி விமானம். நம்மளால இங்க எப்படி பயிற்சி எடுக்கிறாங்க, நம்மளால விமானத்துல தான் போக முடியல, ஆனால் விமானம் எப்படி பயிற்சி பண்றாங்கன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்க. நல்லா இருக்கு. அது பிலிப்ஸ் எமர்ஜென்சி பேட்டரி போல இருக்கு. இந்துஸ்தான் பயிற்சி மையத்துலேருந்து வச்சிருக்காங்க பாருங்க. என்னென்ன இதில் எப்படி பயன்படுத்தணும்னு சொல்லி வச்சிருக்காங்க. எத்தனை அடி, எத்தனை லென்த்து எல்லாமே வச்சிருக்காங்க. வால் இயற்கை பகுதி ஓ நிறைய வச்சிருக்காங்க பாருங்க. ரெக்கை எந்த சைடு, இது என்னங்க இந்த சைடு, இந்த பழைய வீட்டுல ஏதோ வச்சிருப்பாங்க அந்த மாதிரி இருக்கு. பார்க்கலாம் என்ன இருக்குன்னு சொல்லிட்டு. என்னன்னு தெரியல, பட் உங்களுக்கு தெரிஞ்சா கமெண்ட் பண்ணுங்க. வா, இந்த சைடு பாருங்க, விமானம் உருவாக்கும் வரலாறு எப்படி உருவாச்சுன்னு சொல்லிட்டு. இங்க பாருங்க, பறவை கண்டு மனிதனை வந்து அப்படியே அந்த பறவையிலேருந்து எப்படி வந்து, ஆக்சுவலி நான் டென்த்து ஒரு இதுல வந்தோம், பறவைகள்லாம் ஏன் அப்படி போகுதுன்னு சொல்லிட்டு வரும். அது அது கூட பார்த்தீங்கன்னா பறவைகள் விமானம் மாதிரி தான் போகும். அதெல்லாம் எனக்கு ஒரு சிலது படிச்சது ஞாபகம் இருக்கு, அப்படியும் படிக்கல, பட் ஒரு சிலதெல்லாம் மைண்ட்ல இருக்கு, அதனால சொல்றேன். இங்க பாருங்க, அப்படியே எப்படி உருவாச்சுன்னு சொல்லி அப்படியே போட்டிருக்காங்க. மைய இயற்கை விமானம், உயர் இயற்கை விமானம், சாகச விமானம். சாகச விமானம்லாம் ஒரு இது இருக்கா மாதிரி எனக்கெல்லாம் ஃப்ளைட்டுன்னு மட்டும் தான் தெரியும், இவ்வளோலாம் இருக்கான்னு எனக்கு தெரியல. நிறைய இருக்கு. இந்த சைடு பாருங்க, ஆற்றல் அமைப்பு. இங்க பாருங்க, அப்படியே என்னென்ன பார்ட்ஸ் இருக்குன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க.
விமானத்தின் கட்டுப்பாட்டு அமைப்புகள், ஆள் இல்லாத வந்து எப்படி இயக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க பாருங்களேன். அப்படி இந்த சைடு பாருங்க, வெப்ப காற்று பலூனா இன்னும் நிறைய வச்சிருக்காங்க. நான் இவ்வளோலாம் இருக்குன்னு எங்கள் எக்ஸ்பெக்டேஷனே பண்ணல. பயங்கர சயின்டிஸ்டாக இருக்குதுலாம். ரொம்ப அறிவியல் தெரிஞ்சவங்க, இப்போ படிச்சிருக்கவங்களுக்கு ரொம்ப தெரியும்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச ஆமா, இதெல்லாம் நான் வீடியோவாக பார்த்துருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன் தவிர இப்போ தான் ரியலாக நான் பார்க்குறேன். இதெல்லாம் இருக்கு. எனக்கெல்லாம் கப்பல்னா மட்டும்தான் என்னன்னு தெரியும். ஆனால் எங்கே பார்த்தீங்கன்னா சாகர் பொசிஷன் கப்பல்னு ஒன்று இருக்கு. இது நாங்கள் ஏதோ ஹைட்டை டவர், ஏதோ ஃபோன் டவர் மாதிரி இருக்குது. அது என்னென்ன எல்லாமே ஃபுல் டீட்டெயிலாக இருக்காங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் அப்படியே மெதுவாக பார்த்தீங்கன்னா தெரியும் என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு. இது அப்படியே இது காட்டுங்க, தமிழில் காட்டுங்க ஃபஸ்ட்டு. தமிழில் தான் நம்ம மக்கள், தமிழ்நாட்டு மக்களுக்கு தமிழ் தான் தெரியும் ஃபஸ்ட்டு. இந்த பக்கம் துர்வாகி களம். வாவ், பாருங்க செம்மையா அப்படியே செஞ்சிருக்காங்க, அப்படியே செதுக்கியிருக்காங்க. ரியலிஸ்டாக பார்க்கணும்னா இப்படி ஒன்று இருக்கு பார்த்தீங்களா. நம்ம ராக்கெட்டு தீபாவளிக்கு தான் நம்மளாம் புதுசு புதுசுன்னு ராக்கெட் வருவோம். ஆனால் இங்கே பார்த்தீங்கன்னா அப்படியே ராக்கெட்டாகவே செதுக்கியிருக்காங்க நம்ம ஆளுங்க. நல்லா இருக்கு. ஓகே, நீர்மூழ்கி கப்பல் அங்கே பார்த்தீங்களா? வாட்டர் இருக்கா எப்படி வச்சிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் ரியலேட்டாக இருக்கிற மாதிரி ஸ்மாலாக எப்படி உள்ள கப்பல் இயங்கும்னு சொல்லிட்டு வச்சிருக்காங்க. நீர்மூழ்கி கப்பல் வந்து அப்படியே உள்ள ஏதோ எப்படி சொல்றது ஃப்ளைட் மாதிரி இருக்கு. ஆனால் பட் நீர்மூழ்கி கப்பல் இப்படி தான் இருக்கும் போல. அப்படி இங்கே ஜூம் பண்ணுங்க, நீர்மூழ்கி கப்பலை பற்றி போட்டிருக்காங்க. ஓகே போட்டிருக்காங்க. அதான் சொல்றல, ஒவ்வொரு கப்பலுக்கும் ஒரு பேர் இருக்குங்க அந்த காலத்துல. ஆனால் இப்போ நம்ம மக்களுக்கு வந்து கப்பல் மட்டும் தான் தெரியும், எதுக்கு யூஸ் பண்ணாங்க கூட தெரியல. பாருங்க, எம்பி லோ பிரேக் கப்பல் வந்து இப்படிதான் இருக்கும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. பார்த்தீங்கன்னா பிரதான போர் பீரங்கி அர்ஜின்னு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி பீரங்கிலாம் பார்த்தா எப்படி இது பண்ணியிருக்காங்க, ஒரு புகைப்படமாக எடுத்து வந்து அழகா வச்சிருக்காங்க. அப்படியே செயற்கையாக அப்படியே பண்ணி எதுனா அழகா வச்சிருக்காங்க. பார்த்தீங்களா, நம்ம ஆளுங்க அதெல்லாம் வச்சிருக்காங்கன்னு அர்த்தம். ஐ மீன் நம்ம மிலிட்ரிங்கெல்லாம் அதெல்லாம் வச்சிருக்காங்க, யூஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சது அதனால தான் வச்சிருக்காங்க. ஆக்சுவலி நம்ம அந்த புக்ஸ்லாம் படிப்போம், நான் சின்ன வயசுல படிச்ச புக்லாம் இப்போ வணிகம் மூலியமா கப்பல் நம்ம வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்ணணும்னு சொல்லிட்டு அதை நம்ம அவங்க பார்க்கலாம். போய் பாருங்க அந்த காலத்துல எப்படி இருந்தது வணிக கப்பல்னு சொல்லி போட்டிருக்காங்க. சென்னை விஸ்வா பரிசு கப்பல் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இப்படியெல்லாம் இருக்கு, டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான நல்லா இருக்கு. ஆக்சுவலி இங்கே திரவ இயக்கத்தடை அமைப்புன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. திரவ பொருளை எப்படி இயக்கி அமைப்பு பண்றாங்கன்னு சொல்லி இந்த ஒரு ப்ராடக்டாக இங்கே வச்சிருக்காங்க. ஒரு அமைப்பாக செஞ்சிருக்காங்க.
காற்று தடை அமைப்பு. காற்று தடை அமைப்புனா எளிதில் பழுதாகும். அதான் எளிதில் பழுதாகுதுன்னா அதெல்லாம் அமைப்பு எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படியே அதை ஜூம் பண்ணுங்க பார்க்கலாம். ஓகே, ஆக்சுவலி நான் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேங்களா, அங்கே பாருங்க. ஆக்சுவலி ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன். ஆக்சுவலி வில்லேஜில் இருக்க ஸ்டூடெண்ட்ஸ்லாம் புக்கில் மட்டுமே படிச்சிருக்காங்க. ஐ மீன் கவர்மெண்ட் அரசு பள்ளியில் இருக்க மாணவங்களாம் இது தெரியாது. ஐ மீன் அவங்கள கூட்டு வந்து இதெல்லாம் காட்டினா நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவங்க புக்கில் மட்டுமே படிக்கிறத விட அரசு பள்ளியில் இது ஒரு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும் கண்டிப்பாக. ஏன்னா இங்கே சென்னையில் இருக்க சுற்றி இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் வந்து வந்து பார்க்கறத விட எல்லாரும் வந்து பார்க்கறது கண்டிப்பாக நல்லதாக இருக்கும். ஐ மீன் சென்னையில் இருக்குது, ம தமிழக அரசு இது ஒரு ஏற்பாடு பண்ணால் நல்லாயிருக்கும். இது அனைத்து பள்ளி ஆசிரியர்கள் அரசு பள்ளிகளை வந்து ஏற்படுத்தி கொடுத்தா கொஞ்சம் நல்லாயிருக்கும். என்னோட ரிக்வஸ்ட்டாக சொல்கிறேன். ஏன்னா நிறைய இருக்குது. தட் தட்டு தடை அமைப்பு, சிக்னல் இல்லாத எப்படியெல்லாம் இருந்தான்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஆக்சுவலி அது புரியாது நம்மளுக்கு, ஒரு டிராயிங்காக கொடுத்துருக்காங்க. வைக்கல் இன்ஜினா வாங்கல் இன்ஜின் சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்னன்னு எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கீழே நிறைய இதுக்கு எனக்கு தெரியல, சீரியஸாக தெரியல. நான் ஒன்றா சொல்லிடுறேன். நம்ம வியூவர்ஸ்க்கும் சப்ஸ்கிரைபருக்கும் இது தெரிஞ்சால் என்னன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அது பிறகுனா மின்கலம் வேலை செய்யும் விதம். ஆக்சுவலி இதெல்லாம் நான் பார்த்துருக்கேன், புக்ஸில் பார்த்துருக்கேன். ஆனால் ரியலிஸ்டாக நான் இப்போ தான் பார்க்குறேன் எப்படியெல்லாம் உருவாகிறதுன்னு சொல்லிட்டு, மின்கலம் எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு, ஐ மீன் கரண்ட் எப்படி உருவாகுதுன்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த சைன் பண்ணால் நான்கு வீச்சு பெட்ரோல் இன்ஜின். நான் பார்க்குறேன், சீரியஸாக எனக்கு தெரியலங்க அப்படிலாம் இருக்கான்னு சொல்லிட்டு இங்கே வந்து பார்த்த அப்புறம் தான் எனக்கு தெரியுது. டீசல் இன்ஜின், இன்ஜின்லாம் எப்படி ஒர்க் ஆகும்னு சொல்லிட்டு போட்டிருக்காங்க. ஐ மீன் அதுதான் எனக்கு தெரிஞ்சு கண்டுபிடிச்சிட்டேன். இரட்டை டீசல் இன்ஜின் போட்டிருக்காங்க. ஆக்சுவலி ஒவ்வொன்றுக்கும் ஒரு இன்ஜின் மாடல் இருக்கு போல, அதை தான் இப்படி கொடுத்துருக்காங்க. இரட்டை வச்சு பெட்ரோல் இன்ஜின். ஓ, டீசலுக்கும் தனியாக இருக்கு, பெட்ரோலுக்கும் தனியாக இருக்கு, பார்த்துக்கோங்க. ஓ, இங்கே பாருங்களேன், இரட்டை வச்சு டீசல் இன்ஜின். அதே தான் நிறைய இருக்கு இதுல. நம்ம வண்டி ஓட்டுறோம் தான் தெரியும், வண்டியில இவ்வளோ எல்லாம் இருக்கான்னு சொல்லி இங்கே வந்தப்போ தான் நம்ம இது டீசல் இன்ஜின் எரிபொருள் அமைப்பு. ஓ, இப்படிலாம் இருக்கான்னு இப்போதாங்க எனக்கு தெரியும். ஆனால் வண்டி ஓட்டிட்டு இருக்கு, எவ்வளோ வண்டி பார்க்குறோம், இந்த வண்டி வாங்கணும் அந்த வண்டி தான் போனோம், வண்டிக்குள்ளே இவ்வளோ தகவலாக இருக்குன்னு சொல்லிட்டு இப்போ வந்து நல்லதாக இருக்கு. பெட்ரோல் இன்ஜின் எரிபொருள் அமைப்பு, பெட்ரோல் இன்ஜின் எப்படி அமைக்கிறான்னு சொல்லிட்டு பாருங்க. ஆக்சுவலி போக்குவரத்து காட்சியம் சொல்லிட்டு இவ்வளோ இருக்குது, நல்லா இருக்குது. நல்லா எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. எனக்கு மேக்ஸிமம் எனக்கு தெரிஞ்சு பார்ட் டூ வீடியோன்னு சொல்லிட்டு போடலான்னு இருக்கு. ஏன்னா பயங்கர லென்த்தாக இருக்கு, ஏன்னா நிறைய பேர் பார்க்க மாட்டேங்க.